Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thanjavur மாவட்டம் ஆடுதுறை அருகில் உள்ள திருநீலக்குடி S.புதூர் கோனேரிராஜபுரம் வரும். அதுக்கு அருகில் வந்து ஒரு 21 ஏக்கர் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. ரோட் ஃபேஸில் வரும் இது. இதுதான் என்ட்ரன்ஸு, இது ரோடுங்க. இது கோனேரிராஜபுரம் போகிற ரோடு. இது மொத்தம் 21 ஏக்கர் இருக்குது. 3 ஃப்ரீ கரண்ட்டு போர்வெல் வருங்க. இந்த வயலுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரோடு வருங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இருக்கும். 21 ஏக்கர் ரெண்டு பாகமாக போட்டிருப்பாங்க இருக்கும். நடுவில் நடப்பாதை கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷெட்டு இருக்குன்னு குடோன் மாதிரி ஒன்று இருக்கும். இது இங்கே ஒரு போர் இருக்கும், லாஸ்ட்டில் ஒரு போர் இருக்கும். மொத்தம் 21 ஏக்கர். திருநீலக்குடியிலேருந்து 6 கிலோமீட்டர் வரும். எஸ்புதூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும். கும்பகோணத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 27 28 கிலோமீட்டர் வருங்க. ஆடுதுறையிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 8-9 கிலோமீட்டர் வரும். இது பேக்கில் ஒரு போர்வெல் ஒன்று இருக்கும். அங்கே ஒரு ரோடு ஒன்று இருக்குங்க. இந்த வயலுக்கு அப்படியே ரோட் ஃபேஸ் ஒன்று இருக்கும். பேக்கில் உள்ள ரோடு வந்து கோனேரிராஜபுரம் போகிற ரோடு தான். அதுவும் ரெண்டு ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இருக்குங்க இந்த வயல். ஃப்ரண்ட்டில் ரோடு, பேக்கில் ரோடு இருக்கும். வயலும் பார்த்திங்கன்னா ரெண்டு பாகமாக இருக்கும். நடுவில் பாதை கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக நடந்து போகிறதுக்கு. மொத்தம் 21 ஏக்கர் இருக்குங்க. ஒரு டூ வீலர் ஒன்று போகும் பாருங்கள், அதான் அந்த பேக்கில் போகிற ரோடு. அது கோனேரி ராஜபுரம் போகிற ரோடு. அது இந்த ரோடு வண்டி போகுது பாருங்கள், அதுவும் ரோடு தான். கோனேரிராஜபுரம் போகிற ரோடு அது. ஸோ ரெண்டு பக்கமும் ரோடு ஃபேஸ் இருக்கும் உங்களுக்கு வயலுக்கு. 3 போர்வெல் இருக்குங்க, ஃப்ரீ கரண்ட்டு தான். ஏக்கர் வந்து 24 லட்சம், குழி 8000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ இந்த வாட்டி நடவு நடாமல் வச்சுருக்குறாங்க. அறுப்பு அறுத்துட்டு இப்படியே வச்சுருக்காங்க வயல். இங்கே ஒரு ரூம் இருக்கும், ஃப்ரண்ட்லேயே ஒரு ரூம் இருக்கும், போர்வெல் செட்டோட ரூம் ஒன்று இருக்கும்.
ஒரு 6 கிலோமீட்டர்.